மரியாதைக்குரிய சஜ்ஜாதா ஃபைசானுல்லா ஷா ஃபைசி அவர்களுடைய திருப்பேரர் முகமது ஹபீப் மிஸ்பாஹி அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده نصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وعميرا: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்மை முஸ்லிம்களாகவும் மோமின்களாகவும் படைத்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹு தாலா இருலோக இரட்சகர் சர்வரே அம்பியா சர்க்காரே தோ ஜஹான் சர்வரே ஆலம் சர்தாரே காயினாத் கண்ணான அஹ்மத் கருத்திலே ஹாமீத் கல்பிலே மஹமூத் புரட்சி வித்தகர் புன்னகை தாசர் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா மஹ்மூது நாதர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு உம்மத்தில் ஆக்கி வைத்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அல்லாஹு தாலா நம்மை தன்னுடைய சூஃபியாக்கள் நாதாக்கள் அவுலியாக்களுடைய கரம் பற்ற தௌஃபீக் செய்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹு தாலா இங்கு அமர செய்து அவனை பற்றி பேசவும் கேட்கவும் தௌஃபீக் செய்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வளவு நேரம் சஜ்ஜாதா கிபுலா அவர்கள் நமக்கு சொன்ன செய்தி என்னவென்று கேட்டால், நாம் அல்லாஹுடைய சிந்தனையில் சதா இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதைதான் நம்முடைய ஷேகுமார்களும் நமக்கு தொடர்ந்து வசியத் செய்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்ன அன்பர்களே? அல்லாஹ் நம்மை படைத்ததின் நோக்கம் அதுதான். ஃபஅஹ்பப்து அன் உஅரஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஃபഖலக்து முஹம்மதா ஃபഖலக்துல் ஹல்க, அதனால் நான் படைப்பை படைத்தேன் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவதாக ஹதீஸ் ஷரீஃபுகள்ல வருது. அப்ப அல்லாஹ் நம்மை படைத்ததின் நோக்கம் என்ன தெரியுங்களா? அவனை பற்றி நாம் பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்க வேண்டும் என்ற அந்த ஆசையில் தான் அல்லாஹ் படைச்சான். நான் அறியப்பட வேண்டும் உங்களுக்கு மத்தியில், என்னை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், என்னுடைய அசரார்களை நீங்கள் பேசிக்கொள்ள வேண்டும், என்னுடைய ரஹ்மத்துகளை நிஅமத்துகளை நான் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை நினைத்து நீங்கள் ஆனந்தம் கொள்ள வேண்டும். அதற்காக வேண்டிதான் நான் படைப்புகளை படைச்சேன்ட்டான் அல்லாஹ்.
அன்பர்களே, நாம ஒவ்வொரு வஸ்துக்களுக்குமே ஒரு மக்சத் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். டியூப்லைட் ஏன் வாங்குறோம்? அது வெளிச்சம் தர வேண்டும். அது எப்போது அந்த நோக்கத்தை நிறைவேற்றுமோ அதுவரை அது உயர்ந்த இடத்தில் வைக்கப்படும். எந்த நேரத்தில் அந்த பல்பு தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றாதோ, அது ஃபீஸா போயிடுச்சுன்னா அதற்கடுத்து அதற்கான இடம் அது கிடையாது. ஏனென்றால் அது வாங்கப்பட்ட நோக்கத்தை பூர்த்தி செய்யவில்லை. அதுபோல் அன்பர்களே, ஒவ்வொரு வஸ்துக்களையும் நாம் ஒரு நோக்கத்தை கொண்டு வாங்குகிறோம். அந்த நோக்கத்தை அது பூர்த்தி செய்யவில்லை என்றால் அதற்கு அங்கு இடம் இருக்காது, உரிய மரியாதை இருக்காது, அது அழிக்கப்படும். அது போன்ற அன்பர்களை, நாம் துனியாவில் இருக்கக்கூடிய எதை எதையோ பற்றி அறிந்து கொள்ள முனைகிறோம், ஆசைப்படுகிறோம். கம்ப்யூட்டரை பத்தி கத்துக்கணும், துனியால எவ்வளவு வஸ்துக்கள், ஆடு மாடு ஹயவானாத்துகளை பத்தி கூட ஆராய்ச்சி செய்யணும், அதை பத்தி ஆராய்ச்சி செய்யணும், இதை பத்தி ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று கோடிக்கணக்கான வஸ்துக்களை நினைத்து ஆராய்ச்சி செய்ய முற்படுகிறோம். ஆனால் அல்லாஹ் தன்னை பற்றி நாம் யோசிப்பதற்காக வேண்டிதான் நம்மை அல்லாஹ் படைத்தான். அல்லாஹ் நம்மை படைத்ததின் நோக்கம் அன்பர்களே, பிற வஸ்துக்களை பற்றியான இர்ஃபான்களை அறிந்து கொள்வதற்கு அல்ல, என்னை பற்றியான ஞானங்களை அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த நிலையை நிறைவேற்றும் ஒரு மகான் இருக்கும் வரை அல்லாஹ் கியாமத்தை கொண்டு வர மாட்டான். ஹதீஸ் ஷரீஃபுகள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்து வரவே வராது, ஹத்தா யுகாலு ஃபில் அர்தி அல்லாஹு அல்லாஹ், இந்த பூமியில் ஒரு நபர் அல்லாஹு அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் வரை வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்க்கார் சொன்னாங்க. நபி அவர்கள் அல்லாஹ் என்று கூப்பிடும் ஒரு நபர் இருக்கும் வரை கியாமத்து வராது என்று சொல்லவில்லை. அல்லாஹு அல்லாஹ் என்று சொல்லும் ஒரு நபர் இருக்கும் வரை கியாமத்து வராதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ஃபைசி நாயகம் சொன்னாங்க, இதற்கு என்ன அர்த்தமா? ஒரே ஒரு ஆரிஃப், என் அன்ஃபுஸ்லியா ஆஃபாக்ரியா அல்லாஹ் தான் இருக்கிறான் என்று விளங்கி கொண்டு அல்லாஹு அல்லாஹ் என்று அல்லாஹுவை விளங்கி அறிந்த ஒரு மகான் இருக்கும் வரை இந்த முழு துனியால இருக்கிற எல்லாத்துக்கும் அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பான்ட்டாங்க. எல்லாத்துக்கும் அல்லாஹ் சாப்பாடு கொடுப்பான், எல்லாத்தையும் அல்லாஹ் வாழ வைப்பான், தன்னை அறியும் அந்த ஒரு நபர் இருக்கும் வரை. அப்ப அன்பர்களே, ஹதீஸ் ஷரீஃப் மூலியமா விளங்குற செய்தி என்ன அன்பர்களே? சூஃபியாக்கள், நாதாக்கள், அவுலியாக்களின் வாழ்க்கையை கொண்டுதான் அல்லாஹ் நமக்கு வாழ்க்கை பிச்சை போட்டுட்டு இருக்கான். அந்த நாதாக்கள் அல்லாஹுவை பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள் அல்லவா? ஒவ்வொரு வினாடியும் அவன் நினைவுல, ஒவ்வொரு நிமிடமும் அவனுடைய நினைவில் கழித்தார்கள் அல்லவா? அந்த மகான்களின் பரக்கத்தினால் அல்லாஹ் தஆலா நமக்கு கொண்டு அல்லாஹ் குர்ஆன்ல அன்பர்களே, அலம் தரவு, நீங்கள் பார்க்கவில்லையா? அன்னல்லாஹ சக்கரலக்கும் மா ஃபி ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் வாஸ்பக அலைக்கும் நிஅமஹு லாஹிரத வ பாத்தினா. அந்த அல்லாஹ் எப்படிப்பட்ட அல்லாஹ் தெரியுமா? உங்களுக்கு வானம் பூமியை வசப்படுத்தி கொடுத்து வெளிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும் தன்னுடைய நிஅமத்துகளை உங்களின் மீது பொழிந்து கொண்டே இருக்கிறானே, அந்த அல்லாஹ்வை நீங்க விளங்கவில்லையா, பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹ் தாலா இந்த நிஅமத்துகள் உங்களுக்கு புரியவில்லையா என்பதாக கேட்க. நம்ம அல்லாஹ்வுடைய இஹ்சானே என்னவென்று சொல்லும். அல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான். இஹ்சானுக்கு பகரம் இஹ்சான் தான். இஹ்சான் அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ் தன்னை மறைத்து உன்னை காட்டுகிறான். அல்லாஹ் நமக்கு செய்யற இஹ்சான் என்ன அன்பர்களே? நமக்கு உஜூதே கிடையாது. அல்லாஹ் தான் உஜூத கொடுத்து அவன் நம்மளை காமிச்சிட்டு இருக்கான். தன்னை மறைச்சு அல்லாஹ் உன்னை காமிச்சிட்டு இருக்கான். அல்லாஹ்வுடைய இஹ்சான் இது. இஹ்சானுக்கு பகரம் இருக்க இஹ்சான் தான். அது என்ன இஹ்சான்ட்டாங்க சர்க்கார்? நீ ஒன்ன மறைச்சு அல்லாஹ்வை காட்டுன்ட்டாங்க. அதான் அல்லாஹ் தன்னை மறைச்சு உன்னை காமிச்சிட்டு இருக்கிறான், நீ இருப்பதாக காமித்துக் கொண்டு இருக்கிறான். அல் ஜஸாஉல் இஹ்சான் இல்லல் இஹ்சான். இஹ்சானுக்கு இஹ்சான் தான் கூலி. நீ என்ன செய்யி? அரே இந்த ஹயாத்து யா அல்லாஹ் இதுங்க, நான் மையத்து தாங்க. இந்த இல்மு யா அல்லாஹ் இதுங்க, நான் ஜாஹில் தாங்க. இந்த குதிரத்து யா அல்லாஹ் இதுங்க, நான் ஆஜிஸ் தாங்க. நான் முதுதர் தான், அசம்மு தான், அபுகமு தான், அமா தான், மஅதூமு தாங்க. அல்லாஹ் தாங்க சமி, அல்லாஹ் தாங்க பசீர், அல்லாஹ் தாங்க கலீம், அல்லாஹ் தாங்க உஜூதே ஜாத்தி உடையவன் என்று சதா அல்லாஹ் காட்டுகின்றாங்க சூஃபியா. சூஃபியாக்கள் இதுதான் அன்பர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஒரு வினாடி கூட தான் இருப்பதாகவோ நாம் இருப்பதாகவோ சொல்லி காட்ட இல்லை. ஒவ்வொரு வினாடியும் அவர்கள் சொல்லி காமிச்சது என்ன தெரியுமா? ஹக்கு ஜாஹிர் பசூரத்தை செய். ஒவ்வொரு செயலியா ஹக்கு தான் ஜாஹிரா இருந்துட்டு இருக்கிறான். அவன் உஜூத கொண்டு மௌஜூதா இருக்கிறோம், அவனுடைய சப சிஃபாத்துகளை கொண்டு இருக்கிறோம். ஒரு அலங்காரமான வாழ்க்கையை கொடுத்துட்டாங்க. எங்க பார்த்தாலும் அந்த நாதாக்களுக்கு ஃபைனமா துவல்லு ஃபசம்ம வஜுஹுல்லா நசீப் ஆயிடுச்சு. எங்க திரும்பினாலும் அல்லாஹ் தான் தான் உஜூதுல தன்னை காமிச்சிட்டு இருக்கிறான். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சிருஷ்டிகளை அல்லாஹ் காமித்துக் கொண்டே இருக்கிறான் அன்பர்களே. அதனால நாம் அல்லாஹ் முரீது பையத்து வாங்குவதனுடைய நோக்கம் என்ன? மக்சது பையத் என்ன ஹுசூர்? யாதே ஹக் அலந்தவா பையத் அதுக்கு தான் வாங்க. பையத்தின் நோக்கம் என்ன? சதா அல்லாஹ்வுடைய சிந்தனையிலே இருப்பது. யாஃப்தே ஹக், நீ எந்த அல்லாஹ்வுடைய சிந்தனையில் சதா இருக்கிறாயோ அந்த அல்லாஹ்வை அடைந்து கொள்வது. பையத்து வாங்கியதின் நோக்கம் அதுதான். நாம அந்த நோக்கத்துல வாங்கணுமோ இல்லையோ, சூஃபியாக்கள் அந்த நோக்கத்தில் தான் பையத் செஞ்சாங்க. அந்த நாதாக்கள் தங்கள் கரங்களை நீட்டியது நம்மை சதா அல்லாஹ்வுடைய திக்ர்ல ஆக்க வேண்டும், நம்மை அந்த அல்லாஹ்வை அடைய செய்ய வேண்டும் என்ற ஆசையில தான். நாம வாங்கின பையத்து எதற்கில்லை என்பர்களே, வீட்டுல இருக்க பலா முசீபத்து போறதுக்கோ, வியாபாரங்கள்ல லாபங்கள் கூடுவதற்கோ, அல்லது என்ன அன்பர்களே அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் இன்னும் எவ்வளவு நியத்து இருக்கு. அந்த நியத்திற்காக கொடுக்கப்பட்ட பையத்து அல்ல. உன்னை அன்புச அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கிறானே அந்த அல்லாஹ்வுடைய சிந்தனையில் நீ சதா இருப்பதற்கு கொடுக்கப்பட்ட பையத்து. வேற நியத்துகள் இருந்தா அன்பர்களே நம்மள்ட்ட அந்த நியத்து இருக்கலாம். நமக்கு கொடுத்தாங்கல்ல ஷேக் நாயகம் தான் கைய, அவர்கள் அந்த நியத்தோட கை நீட்ட இல்லை. அவர்கள் நீட்டியது என்ன தெரியுங்களா? இந்த அடிமைக்கு ஆபத்தை உண்டாக்க வேண்டும். அவர்களுடைய பரக்கத்து தான் இன்னைக்கு நம்மள அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கு.
நாமும் அந்த நியத்தில் மாறி விடுவோமே ஆனால் எப்போதும் அந்த ஜிக்ரை நாம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். எந்த ஜிக்ர் நண்பர்களே? சதா அல்லாஹ் சதா அல்லாஹ்வை தரிசிக்க வேண்டும். அவனுடைய போகங்கள்ல அவன் நிஅமத்துகளில் ஊறி திளைக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. மகான்கள் நாதாக்கள் இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்தார்கள், இந்த வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்தார்கள் என்று நாம் அந்த பார்வை விட்டும் தூரமானோமோ அன்பர்களே, எந்த பார்வையை சொல்லிக் கொடுத்தார்களோ அதை விட்டு எப்போது நாம் தூரம் ஆனோமோ அன்றிலிருந்து நமக்கு எங்க பார்த்தாலும் கஷ்டம்தான். பாருங்க, ஜிக்ர் யாதே ஹக்க அல்ல, எப்பவுமே ஜிக்ர் இருக்கணும்னா அதனாலதான் நம்ம சில்சிலால என்ன செஞ்சிருக்கு, ஜிக்ரே ஜிஸ்மி இருக்கு, கல்வி இருக்கு, ரூஹி இருக்கு, சிர்ரி இருக்கு. ஜிஸ்மு வழியாவும் ஜிக்ர் செய்யும், கல்பை கொண்டும் அல்லாஹ்வுடைய ஜிக்ர்ல இருக்கு, ரூஹை கொண்டும் அல்லாஹ்வுடைய ஜிக்ர்ல இருக்கு. அப்ப சொல்லி இருக்கிறாங்க, ஜிஸ்முடைய ஜிக்ர் இருக்கு பாருங்க, நாவினால் செய்யப்படக்கூடிய மற்ற இபாதாத்துகள் இது எல்லாம் உறுப்புகளுடன் சம்பந்தப்பட்டது. இந்த ஜிக்ரை சில இடங்கள்ல செய்ய முடியாது. யாது ஹக்க அலத்தவா அல்லாஹ் நமக்கு கொடுத்த நாளையும் அல்லாஹ்வுடைய ஜிக்ர்ல திருப்பணும். இப்ப கழிவறைக்கு போயிட்டா அல்லாஹ் ஜிஸ், ஆனால் அங்கு கல்வி ஏங்கி கொண்டுதான் இருக்கும். அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய ஜிக்ர்ல. அன்பர்களே, அல்லாஹ் தன்னை எங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் எதிரி கூட்டத்தார்களை வஸ்குருல்லாஹ கசீரா, எதிரிகளை சந்தித்தாலும் கூட நீங்கள் அல்லாஹ்வை அதிகம் ஜிக்ர் செய்யுங்கள், நீங்கள் வெற்றியாளர். அல்லாஹ் தஆலா தன்னை மறப்பதற்கு அல்லாஹ் ஒரு சில வினாடி அனுமதி கொடுக்க. அப்ப அதனால் நாம் என்ன அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய நிறைவேற்றணும். அல்லாஹ்வுடைய ஃபர்லான இபாதத்துகளை நிறைவேற்றாமல் ஒரு காலமும் நம்ம அல்லாஹ் அடைய முடியாது. கரெக்டா 5 வக்தம் தொழுகுன்னு அல்லாஹ் ஹலாலாக்கிய விஷயங்களை எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளாத வரை, ஷரியத்துல நாம காமில் ஆகாத வரை ஒரு காலமும் தரீக்கத்தில் முன்னேறியவர்களாக ஆகவே முடியாது. பாருங்க, அல்லாஹ் நம்ம மேல ஷரியத்தை தான் ஃபர்லாக்கி இருக்கிறான். ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் ஷரியத்து ஃபர்லா இருக்கு, கட்டாய கடமை. நாம் ஷரியத்தை விட்டு விட்டு தரீக்கத்தில் பெரிய அந்தஸ்துகளை அடைந்து விட்டதாக கருதினால் அது நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்வதுதான் அர்த்தம். அதனால அல்லாஹ் ஃபஜ்ர் தொழ, அல்லாஹ் ஃபஜ்ர் தொழாமல் தூங்கிட்டு நாம் எப்படி அல்லாஹ்வுடைய வலியா இருக்க முடியும்? நாம் என்ன நினைப்புல இருக்கிற நண்பர்களே, அல்லாஹ் தௌஃபீக் சொன்னா உங்களை சொல்ல என் போன்ற என்ன சொல்லிக்கிற நண்பர்கள், நாம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல பாபந்தி செய்யாமல் அதை சரியாக பின்பற்றாமல் தரீக்கத்தில் முன்னேறுவதாக கருதினால் அது நாம் நம்மை ஏமாற்றிக் கொள்வதுதான் அர்த்தமே தவிர வேறொரு அர்த்தமே கிடையாது. அப்ப அல்லாஹு தஆலா இது ஜிஸ்மி ஜிக்ர், எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய ஜிக்ர்ல இருக்க முடியுமோ சதா அல்லாஹ்வுடைய ஜிக்ரில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம் நாவுகளை அல்லாஹ்வுடைய ஜிக்ரை கொண்டும் நனைத்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நண்பர்கள், சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா அல்லாஹ் ஆமா அவதான் இருக்கு நண்பர்களே. இப்ப அல்லாஹ் ஆனந்தமா இருக்கு. தாதா சர்க்கார் சொல்லுவார், நீ பார், அல்லாஹ்க்கு ஷுக்குர் செய், அல்லாஹ் தா உஜூத நம்ம அல்லாஹ் சொல்லுவாங்க. தாதா சர்க்கார் நூரி நாயகம் என்ன சொல்லுவாங்க? இஹ்சாஸ், இதை உணர்ந்து கொண்டே ஷுக்குர் ஷுக்குர் செய்ய அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் உஜூதில் நம்மை காமித்துக் கொண்டிருக்கிறான். என்ன அன்பார்களே, அல்லாஹ் தன்னில் நம்மை காமித்துக் கொண்டிருக்கிறான் அல்லவா? இந்த உணர்வு நம்மில் மிகைத்து விடுமே ஆனால், இந்த ஆனந்தம் நம்மில் மிகைத்து விடுமே ஆனால், இதை விட ஒரு உயர்வான ஒண்ணு இருக்க முடியாது நண்பர்களே. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அப்ப ஜிக்ரி ஜிஸ்மி எவ்வளவு அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஷைக் கொடுத்த அவர் இருக்கார். அது விஷயத்துல ஒண்ணு சொல்லி காமிச்சேன். நீ ஷைக் சொல்லி கொடுத்த ஔராதுகளை சரியாக செய்யவில்லை கியாம நாள் வரை நீ வாழ்ந்தாலும் சரி, எவ்வளவு ஜிக்ரு செஞ்சாலும் சரி, நீ முரீதுல காமிலே ஆக முடியாதுன்ட்டாங்க. ஷைக் சொல்லி கொடுத்த ஔராதுகளை அதை நிறைவேற்றாமல் வேற கிதாப் விடுறதுல எல்லா கிதாபையும் வதாயிஃபுகளையும் வாங்கி வச்சுட்டு அந்த துவா இந்த துவா எதுவா ஓதுனாலும் சரி, ஷைக் சொல்லி கொடுத்த ஔராதுகளை என்றால் நீ நாள் வரை முரீதாக இருந்தாலும் அதுல எந்த பரக்கத்தையும் அறிஞ்சிக்க முடியாதுன்ட்டாங்க சர்க்கார். அதனால நாம் நமக்கு ஷைக் என்ன சொல்லி கொடுத்தாலும் அந்த ஔராதுகள் முதல்ல நிறைவேற்ற, முதலில் அந்த ஔராதுகளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஃபர்லானத்துகள்ல சரியா இருக்கு. ஏன்னா சூஃபியாக்கள் எழுதிட்டாங்க. இந்த சம்பவங்களை நான் சொல்லிக்கிறேன். நாம அல்லாஹு தாலா நம்முடைய சில்சிலாவுடைய நாதாக்களுடைய பெயரை காப்பாற்ற கடமைப்படுறோம். என்கிட்ட அதுல எனக்கு ஒரு வருத்தம் வந்துச்சு, ஒரு கவலை வந்துச்சு. ஒரு உஸ்தாத் பார்த்து சொன்ன, இருக்கிறாரே இவர் பையத்து வாங்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே தொழுகையில மொத்தம் சஃப்ல நிப்பார். அவர் சொன்னார் என்கிட்ட, எப்ப பையத்து வாங்கினாரோ அதுல ஒரு பள்ளிவாசல்ல ஆள் காணும்னு சொன்னேன். ஆலிம்சா ஒரு பொழுது அதை கேட்கும் போது மனசு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்பர் இந்த பேர் இருக்கிறது அல்லவா, அந்த ஒரு நபரை பாதிக்க இல்லை, கையை கொடுத்த ஷேகையும் அவமதிப்பதாக அவமரியாதை ஏற்படுத்துவதாக ஆகிறது. நம்மை கொண்டு பேரும் கெட்டு போகுது, தாதா சர்க்காருடைய பேரும் கெட்டு போகுது, கௌசி நாயகம் கொடுத்ததா போயிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனால நம்மை கொண்டு நம்ம ஷேகுமார்களுக்கு எந்த இருக்கிறோமோ இல்லையோ இகழ் சேர்த்து விடக்கூடாது. ஷரியத்துடைய விஷயத்துல முடிந்த அளவு பாபந்தியாக இப்படி எழுதி ஒரு மனிதர் ஆயிரக்கணக்கான நவாஃபிலான உம்ராக்கள், ஆயிரக்கணக்கான நவாஃபிலான இபாதத்துகள் செய்வதை விட, ஆயிரக்கணக்கான நவாஃபிலான நஃபிலான தஸ்பீஹுகள் செய்வதை விட சிறந்தது எது தெரியுமா? சிறந்தது எது தெரியுமா?
என்ன எழுதிட்டாங்க நண்பர்களே? சிறந்தது எது தெரியுமா? ஒரு சிறு பாவத்தை விட அஃதல்னு எழுதிட்டாங்க. சின்ன பாவம், சிறு பாவம் என்று நீ கருதுவாய் அல்லவா, அந்த ஒரு சிறு பாவத்தை செய்வதை விட நீ அந்த சிறு பாவத்தை விட்டு தவிர்த்து கொள்வது இருக்கிறது பார், நீ பல ரகஃபீல் தொழுவதை விட அஃதல்ன்ட்டாங்க. அதனால அன்பர்களே, சின்ன பாவம் தான் கருதக்கூடாது. நாம பாவம் செய்யும் போது அல்லாஹ் வருத்தப்படுறோம். அல்லாஹ்வை வருத்தப்படுத்தி நாம சந்தோஷப்படுத்த அடுத்த சப்ஜெக்ட். நாம் அல்லாஹ்வை வருத்தப்படுத்துகிறோம் அல்லவா? இன்னும் எழுதிட்டாங்க அன்பர்களே, நாம தொழுதா நன்மை என்னன்னு பாக்குறோம். ஒரு ஃபரலான தொழுகை விட்டா எவ்வளவு பாவம் தெரியுங்களா? ஜினா செய்யறதை விட பாவம் அதிகம் எழுதிட்டாங்க. ஒரு ஃபரலான தொழுகையை வேண்டுமென்றே விட்டால் ஜினா செய்வதை விட, பெரும் பாவங்கள் செய்வதை விட பாவம் அதிகம் எழுதிட்டாங்க. ஃபரலான விஷயங்களை அதா செய்யாமல் விட்டால் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நாம் இதையே செய்யாமல் நண்பர்களே, அந்த நாதாக்கள் சுயாக்களுடைய பேரை பேசி நாம் அவர்களுடைய இஸ்ஸத்துக்கு நாம் அவமரியாதை ஏற்படுத்தி விடக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அடுத்தபடியாக இது ஜிக்ரே ஜிஸ்மி. அல்லாஹ் தாலா நமக்கு ஃபர்லாக்கி எல்லா வகையான ஜிக்ருகள்லையும் இபாதத்துகளையும் நம்ம கழிக்கணும். அது இந்த செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். அடுத்து நாம் ஜிக்ர கல்வியில இருக்கு. ஜிக்ர கல்வி என்ன நண்பர்களே? நிஸ்பத்து குவத்துடைய இத்ராக்ல ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் சிருஷ்டிகளுடைய சம்பந்தத்தை தரிப்படுத்தியவனா ஹக்குடைய குவத்தை கவனிச்சுக்கிட்டே இருக்கு. அல்ல, நான் இந்த கை தூக்குறது தம்பி, என் சொந்த குவத்தை கொண்டு தூக்க இல்ல அல்லா, ஓம் பிச்சையில தூக்குற அல்லா. எவ்வளவு சந்தமா இருக்க யோசிப்பாரு. ஆனா அல்லாஹ்வை மறக்க மனம் வருமா அன்பர்களே? நீ கை தூக்குறதுக்கு கூட குவத்தை ஹக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், அல்லாஹ்க்கு சொந்தமானது. யா அல்லாஹ், நான் பார்க்கிறேனே ஓ குவத்தை கொண்டு பார்க்கிறேன் அல்லாஹ், நான் செயல்படுகிறேனே ஓ குவத்தை கொண்டு செயல்படுறேன் அல்லாஹ், நான் நடக்கிறேன் ரப்பே ஓ குவத்தை கொண்டு நடந்து கொண்டிருக்கிறேன் அல்லாஹ் என்று ஒவ்வொரு வஸ்துக்களிலும் அந்த செயலுடைய சம்பந்தத்தை தரிப்படுத்தியவனா ஹக்குடைய குவத்தை கவனித்துக்கொண்டே இருப்பதுதான் தரீக்க தக்குவா. அதுதான் ஜிக்ரே கல்வி. ஒவ்வொரு செய்யும் போது நண்பர்கள், கடையில இருக்க வியாபாரம் செய்யறோம், ஒவ்வொரு பொருளை எடுத்து கொடுக்கும் போது எஜமான ஓ குவத்தை கொண்டு எடுத்து கொடுக்கிறான் அல்லாஹ், எனக்கு சாத்திய குவத்து இல்ல அல்லாஹ். பேனால எழுதும் போது அன்பர்களே அல்லாஹ் இந்த குவத்து கூட எனக்கு சொந்தம் இல்ல அல்லாஹ், ஓ குவத்தை கூட. அல்லாஹ் எவ்வளவு உதவி செய்யறான் பாத்தீங்களா? அல்லாஹ் அன்பர்களே எவ்வளவு உதவி அல்லாஹ் செய்யறான் பாரு. நாம எழுதணும்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அதான் அல்லாஹ் கபூல் செஞ்சு அல்லாஹ் தான் குவத்தை கூட எழுத வைக்கிறான் அல்லவா? சூஃபியாக்கள் எழுதும் போதும் ஆனந்த கண்ணீர் விட்டார்கள். எழுதும் போதும் என்ன செஞ்சாங்க அன்பர்களே? எழுதும் போதும் அல்லாஹ்வுடைய அவன் குவத்தை கொண்டு யூஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு வினாடியும் அவன் குவத்தை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஜிக்ர கல்வின்ட்டாங்க சூஃபியாக்கள். இது தரீக தக்வா. ஒவ்வொரு வினாடியும் என்ன செய்யணும் அன்பர்களே? நிஸ்பத் மேரி குவத்தை தேடி, யா அல்லாஹ் ஓன் குவத்து ரப்பே, ஓன் குவத்து அல்லாஹ், ஓன் குவத்தை கொண்டு நடக்கிறேன், ஓன் குவத்தை கொண்டு பேசுறேன், ஓன் குவத்தை கொண்டு பாக்குறேன், ஓன் குவத்தை கொண்டு இந்த பொருளை எடுக்கிறேன், ஓன் குவத்தை கொண்டு நான் என்று சதா அந்த நினைவில் இருப்பது ஜிக்ரே கல்வி. ஜிக்ரே கல்வி வர வேண்டும். அப்படி வந்தால்தான் நண்பர்கள் ஜிக்ரே ஜிஸ்மி சில இடங்கள்ல செய்ய முடியாது. ஜிக்ர கல்வி எல்லா இடத்துலயும் செய்யும். இன்னும் சொல்ல போனா ஜிஸ்மு துனியாவோட முடிஞ்சு போயிடும். கல்பு ஆகிரத்திலே அல்லாஹ் கூட, அல்லாஹ் நம்ம கூட இருக்கும், கபர்லயும் நம்ம கூட இருக்கும். அப்ப நமக்கு ஜிக்ர் எங்கேயும் கண்டினியூ ஆயிடும். ஜிஸ்முல ஜிக்ர் இருக்கு, துனியால மேல இருக்கிற வரைக்கும் தான் செய்ய முடியும். மௌத்தா போயிட்டா உள்ள போயிடும் ஜிஸ்மு. அடுத்து கல்புடைய ஜிக்ர் கண்டினியூ ஆயிட்டே இருக்கு நண்பர்களே. அதுல மெயினா நமக்கு நம்ம ஷேக்மார்கள் சொல்லி கொடுத்த pass and pass. Pass and பாஸ்னா ஹுசூர் அந்த வார்த்தைக்கான அர்த்தம். பாஸ் அன்பாஸ், அன்பாஸ்னா நஃபஸுக்கு ஜம்மா அன்பாஸ், மூச்சுகளை. பாஸ்னா ஹுசூர் பாஸ்தாரி கரோ, அதை கேட்டே இருக்கு. பாஸ் அன்பாஸ்னா என்ன சொல்றாங்க சூஃபியாக்கள், உன்னுடைய ஒரு மூச்சு கூட அல்ல அல்லாத மற்றவைகளை நினைத்து உள்ள போயிடக்கூடாது. அதுக்கு அந்த பேர் அதுக்கு தான் வச்சிருக்கிறாங்க. பாஸ் அன்பாஸ்னா என்ன ஹுசூர், உங்களுடைய அன்பாசுகளை உங்களுடைய மூச்சுகளை சதா நோட்டமிட்டு கொண்டே இருங்க. அது ஒவ்வொரு மூச்சும் சரி, அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹ். இந்த ஜிக்ர் இருக்கு பார்த்தா நீங்க இது எங்க இருந்தாலும் செய்யலாம் இந்த ஜிக்ர். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இதைதான் அன்பர்களே அவங்க ஆசைப்பட்டாங்க. நாம் இதை நிறைவேற்றி விட்டு அவர்கள் போய் முன்னாடி நிற்போமே ஆனால் அவர்கள் அதை கொண்டு அடைகின்ற ஆனந்தம் இருக்க அது வேறு எதை கொண்டும் அடைய மாட்டாங்க. அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த சூஃபியாக்கள் சொல்லிட்டாங்க, நாம ஜிக்ரு நம்மளால கூட செய்ய முடியாது. ஜிக்ரு நாம கருதி கொண்டாலும் கூட ஜிக்ர்ல குறை வந்துரும்ட்டாங்க. அப்ப என்ன செய்யணும்? ஜிக்ர் ஒன்ன ஜிக்ர் செய்ய நீ தௌஃபீக் செய்ய அல்லாஹ். அல்லாஹ் கேட்கிற அல்லாஹ் ஐன்னி அல்லாஹ் ஜிக்ரிக்க. நபி அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ் தானே உசுர் எல்லாத்துக்கும் உதவி செய்யறான். நீ நடக்க பேச கொல்ல எல்லாத்துக்கும் அல்லாஹ் உதவி செய்யறான்ல. நபி அவர்கள் இப்படி சொல்லி காமிச்சாங்க, அல்லாஹும்ம ஐன்னி அலா ஜிக்ரிக்க, யா அல்லாஹ் உனக்கு ஜிக்ர் செய்வதற்கு நீ உதவி செய்ய அல்லாஹ். நாம செய்ய முடியாது, ஒரே நாம செய்ய முடியாது. அப்படி நாம் விளங்கினால் நமக்கு ஒரு தனி திறமை இருக்கு என்பதாக கருதியதாக ஆகிவிடும். அதனால அல்லாஹ் பிச்சை, எல்லாமே அல்லாஹ் பிச்சை. அல்லாஹ் நம்ம எப்படி வாழ தௌஃபீக் செய்வானாக. பிஜாஹி சையதுனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ பி பரக்கத்தி ஷைகி வ முர்ஷிதி வ மௌலாயி வ பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸலாம்.